ஹலோ கைஸ், ஸோ போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று ஏன் ரசான்ற மாதிரி நடந்தது. நான் வந்து ஃபுல் வீடியோ வந்து அட்லீஸ்ட்டு நானூறு வியூஸ் போகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு தான் போயிருது. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஷார்ட்ஸில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் வந்து அதையே கட் பண்ணி போடுவோம்னு போய் பார்த்தா அட ஆத்தான்ற மாதிரி மூணு வீடியோ வந்து டென் கேக்கு மேலே போயிருக்குது. ஸோ அதில் வந்து ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்றைக்கி டோட்டல் டேமேஜில் நம்ம எந்த மாதிரியான ஃபெயில் காம்ப்ளிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பர்த்டே சொதப்பால்ஸ்.
ஆரம்பிக்கலாமா?
ஏமாண்டா வேலையை எடுத்து போய் இவ்வளவு கேண்டில் கொளுத்துந்து இது ஊதுறதுக்குள்ளே என் மண்டை காஞ்சிருந்தா. ஐயோ மண்டை காயின் பார்த்தா எரியுதே. ஏ ஒரு மாதிரி நல்லா இருக்குப்பா, இது ஸ்டேட்டஸ் போட்டா ஃபயரா இருக்கும். ஐயோ ஃபயர் கொளுத்த ஆரம்பிச்சிச்சே. டேய் எந்த கேரளா பூ வச்சுது. சரி விடுங்க, இதுவே மெரினா பீச்ல சோளம் போடுற மாதிரி நல்லா இருக்குது. ஐயோ உங்க பர்த்டேக்கெல்லாம் நான் ஸ்டேட்டஸ் கூட போட்டதில்ல, ஆனா எனக்கு கேக் வாங்கி நாய்க்குட்டிலாம் தூக்கி வச்சிருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. சரி ஊதுவோம். ஐயோ பச்சை புல்லு பத்திக்கிச்சு. ஹலோ கைஸ், என்னை பார்க்கும்போது நீங்க விஜயகுமார் பொண்ணு ஸ்ரீதேவின்னு நினைக்கலாம், ஆனா நான் அவங்க கிடையாது. இப்ப பாருங்க, கோய்க்க மொத்தத்தையும் ஊத போறேன். ஐயோ
லூஸ் ஏர் விடுறதுனால சில நேரத்தில் லூசுத்தனமாக நடக்குன்றதே எனக்கு இப்போ தான் தெரியுது.
ஃபூ ஃபூ, என்னடா அது எரிய நெருப்புல என்ன ஊத்துற மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆழங்கொய்யால இப்ப பாரு. ஃபூ ஃபூ, ஆழங்க போலீஸ் கிட்ட கூட குடிச்சிட்டு நான் இவ்வளவு ஊதுனதில்லடா. சை என்ன வாழ்க்கடா இது. அப்பா டேய் என்னால ஊத முடியல, நீ ஊத்துறா. ஆ நல்லா ஊதுறா. டேய் என்னடா ஊது எரியுது, கம்பி மத்தப்ப சொல்லி வச்சுட்டானல்லா கேண்டில் பதில. டேய் ஊதுறா. டேய் தகப்பா குஷ்டு போலீஸ் கிட்ட பைப்ல ஊதுற மாதிரி ஊதாம நல்லா ஊதுறா. ஐ ஃபர்ஸ்ட் டைம் கேக் வெட்ட போறேன், சூப்பர் ஜாலி. நான் ஊத போறேன். ஆ ஓகேம்மா நான் ஊதுறேன். ஃபூ, என்ன அது ஊத சொல்லிட்டு இறைய எடுத்துன்னு போறாங்க. சரி இப்ப ஊதுவோம். ஃபூ ஃபூ, என்னடா இது ஊத சொல்லிட்டு ஊத சொல்லிட்டு இறைய எடுத்துன்னு போகுது. நம்ம இப்ப நம்ம மாஸ்டர் பிளான்ல ஃபூனு மண்டையால எப்படி அனுப்பிச்சனா.
அட பாவி, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஐயோ பாசக்கார பசங்க இதெல்லாம் வேணாம்னு சொன்னா எங்கே கேக்குறாங்க. சரி தள்ளுங்க நான் ஊதுறேன். என்ன போ டேய் ஊதிட்டீங்க. என்ன டேய் அரை கிலோ கேக் வாங்கி விட்டா வக்கு இல்லாம இப்படி கூட கேக் வச்சு ஏமாத்துறீங்களாடா. சரி என்ன பண்றது, ஊதுவோம். ஃபூ ஃபூ அவு ஃபூ, எப்படி இவனுங்க வேற கேட்க ஊது அதை ஊதுன்றானுங்களே. கேக்ல வேற யானை இருக்கு, நம்ம ஊத போய் தும்பிக்கார மண்டையில அச்சிச்சுனா என்ன பண்றது? இவனுங்களை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. பேசாம நான் தூங்குன மாதிரி ஆக்டிங்க போட்டு வந்துடுவான். ஆ அப்படியே தூங்கிடுவான். ஏய் பர்த்டே ஆனான்றதே நான் தூங்கிட்டேன்டா. ஆனா கொயக்கா தைஸ் கரண்ட் இருக்கும்போது ஏன்டா கேண்டல்லாம் கொளுத்துறீங்க? ஆ என் பர்த்டேக்கா? இவோ இப்ப இதை நான் அணைக்கணுமா? இப்ப எப்படி அணைக்கணுமா? ஜம்பு சப்ப தோம்பா ஐயோ கையை சுட்டுருச்சா, ஐயோ காப்பாத்துங்க. தத்தியால குத்துனா கொலை, கேண்டில் ஊத்துறது ஒரு கலை, அதுல நான் ஒரு மலை. ஆ ஹூ ஆ உஹூ. டேய் அடுத்த வீடியோ பாருங்களா, சும்மா இதை பார்த்து ஏன்டா கேக் வாங்கி வச்சுட்டு மூஞ்ச மூஞ்ச பாக்குறீங்க? கேண்டில் அணைங்கணுமா? ஏதோ அணைக்கிறேன். ஹே thank you friends, இன்னைக்கு கேக் வெட்டினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ கேக் ஊதுறேன். அடங்கு ஒப்பந்தம் தானே.
பர்த்டே அன்னைக்கு நமக்காக ஒரு கேக் வாங்குறாங்க அப்படின்றது எவ்வளோ சந்தோஷமான விஷயம். அதில் கொடுமையான விஷயம் என்னென்னா, நமக்கு பிடிக்காத ஃப்ளேவரை வாங்கிட்டு வந்து வைக்கிறது. அதை நம்மளால் சாப்பிடவும் முடியாது, சாப்பிடாம இருக்கவும் முடியாது.
அட பாவீங்களா, டேய் பிளாக் ஃபாரஸ்ட் கேட்டா ஏன்டா பட்டர் ஸ்காட்ச் வாங்கி வந்துருக்கீங்க? எனக்கு தான் புரியாது, தெரியல, இதுக்கு முடியாது, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். உன்ட்ட பிளாக் ஃபாரஸ்ட் தானே கேட்டேன், ஏன்னா அப்படி பண்றீங்க? எப்பா டேய் அம்பானி ஃபேமிலி, இதை விட உங்களுக்கு சின்ன கேக்கு கிடைக்கலையா? இதை ஏற்றும் எங்க அப்பா தள்ள வை உன் தான் கேக்க வெட்டுறேன், ஹேர வெட்டுறானு. சரி இப்ப எதுக்கு கை தட்டுறானுங்க? டேய் நான் கேக்குன்னு சொல்லிட்டு மூத்தி போன போடி வைக்கிறீங்க. டேய் நான் பட்டர் ஸ்காட்ச் கேட்டேன்டா, இது வேணாம். வேற அப்படியே பாக்குறானுங்களே. டேய் ஆனா நீங்க கந்த பசங்கன்னு தெரியும்டா, ஆனா இந்த அளவுக்கு அந்த பசங்கன்னு தெரியாம போச்சுடா. டேய் உங்ககிட்ட வந்து மாட்டீங்கன்னா பாத்தியா? ஓகே ஓகே ஊத்துட்டுமா? ஆ ஊத்துட்டுமா? ஏய் பாட்டை முடிங்கிற ஊதுணும். சரி போதும், பாத்து போதும். ஏய் பாட்டு போதும்டா. அட கிறுக்கு தக்காளிங்களா, பாட்டு போதும்டா, நிறுத்துங்கடா. ஹாப்பி பர்த்டே போதும்டா போதும்டா, நெட்ல யூடியூப்ல போட்டுடா நான், போதும் போதும்டா. போய் மச்சான் கடுப்பத்துறானுங்க. கை எனக்கு பிடிச்ச கலரு, ஐயோ கொஞ்சோண்டு கையில பட்டுருச்சு, இது என்ன பண்றது இப்போ, இது எப்படி தொடக்கிறது? ஐயம்மா டேய் ஏன் மூஞ்சில பூசுங்க? அவங்க மேல கேட்கிறாங்க, போகலாம். மூஞ்சி ஃபுல்லா கேத்தாக்கிட்டானுங்க.
பர்த்டேனா கேக் வெட்டுவோம், ஸ்டோரி போடுவோம். ஆனால் ஸ்டோரி போடுறதுக்காகவே வந்து ஒரு சில பேர்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்க பார்த்தீங்களா?
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா. அப்பன்னு தாத்தனை இந்த இடத்த தூக்கி கொடுக்கலடா. ரோலக்ஸ் அவன் பேரு டெல்லி.
ரொம்ப கோவக்காரராக இருப்பார் போலயே.
ஹே பேபி, உன்னுடைய பர்த்டேக்கு ரெண்டு கேக் நாங்க ஸ்பெஷலா எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கான காரணம் உன் பொண்ணு இந்த மாதிரி கீழே போட்டுருவான்னு தெரியும், அதனால்தான்.
அடுத்ததாக இந்த பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறது. ஸோ பர்த்டே பாய் வந்து பார்த்திங்கன்னா அவன் பர்த்டே வருதுன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே, ஏ ஒரு ஷூ பார்த்தேன்டா நல்லா இருந்துச்சுடா, இந்த வாட்ச் ஒன்று வாங்கணும்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவனுக்கு தெரியாது இந்த நாய்ங்களுக்கு இவன் பர்த்டே எப்போன்றது.
என்ன என்ன ஐட்டங்களோ திறந்து பார்த்தால்ட்டு என்னடா இது, உள்ள ஒண்ணுமே இல்ல. டேய் இந்தியன் தாத்தாவை யூஸ் பண்ண வண்டி தானே உங்களை கேட்டான். அவ்வளோ டேய் இது நீங்க வச்சுக்கோங்கண்ணா, எத்தும் போய் கடையில் அந்த குத்து காசு வாங்குங்க, எத்தும் போங்க. இந்த பொக்காவை வச்சுன்னு மொக்கவாக்கிட்டா ரெட் பல்ப் வச்சிருக்கிறேன், ஆனா பூசுங்க மேல அப்புறம் இருக்குது. ஐயோ என்னடா பிள்ளைகளுக்கு பூசுங்க? டேய் வழக்கமான பிளானா மாத்திட்டானுங்களே. ஐ ஜாலி ஷலாலா ஷலாலா, மதுரைக்காரன் கைய கத்திடா. தம்பி கதவை தோற அம்மா கூப்பிடுறேன். ம் இப்ப எப்படி வரான் பாருங்க. தம்பி மேல் வீட்டு ஆண்டி வந்திருக்கிறாங்கப்பா. ஐயோ அவங்க அப்பா மாதிரியே பசங்கன்னா விருப்பா இருக்கான், பொண்ணுங்கன்னா பொறுப்பா இருக்கிறான்டா இவன். சை
ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோக்கும் எப்படியும் ஒரு முந்நூறு வியூஸ்க்கு மேலே வராது. ஆனால் இதை கட் பண்ணி ஷார்ட்ஸில் போட்டால் வியூஸ் அதிகமாக போகும்னு எனக்கு தெரியும். அதாம்ல வர்கீஸு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அண்ட் வந்து நடுவில் இந்த காமிக் வாய்ஸில் டப்பிங்லாம் கொடுக்கறது நான் தாங்க, வேற யாரோ டப்பிங் செய்ததை எடுத்து நான் பேசுகிறேன், நான் வீடியோவில் போட்டேன்னு நீங்கள் நினச்சிக்கூடாது. ஓகே, அதுவும் என்னோடய உழைப்பை தான் இந்த மைக்கில் தான் எடுக்கிறேன். ஓகே, டடா பாபாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.